சொன்னீங்கல்ல. உங்க வீட்ல என்ன சாப்பாடா? எப்போ கேக்குறீங்க? இப்பயா? மதியானமா? இப்ப எதா பண்ணணும். கிச்சடி அந்த மாதிரி. மதியானம் சாம்பார், பீட்ரூட் பொரியல். இன்னைக்கு வியூஸே போக மாட்டேங்குது, என்ன காரணம்? டபுள் டச் போட்டு லைக் போடுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க கொஞ்சம். அரவிந்த் ஹாய், குட் ஈவினிங்க. ஹாய் விஜயராஜா. இப்போ வா, அதான் சொன்னேன் கிச்சடி. Hi hi PK. சாப்பிடணுங்க, லைவ் முடிச்சுட்டு தாங்க. Face very nice, thank you. Double touch போட்டு லைக் போட்டுருங்க. அப்படியே திட்டு திட்டு என்ன திட்டணும். போடா லூசு பையலே, உனக்கு என்ன சொல்றது தெரியல. உனக்கு என்ன வயசு பிரேம? ஒரு 25 இருக்குமா? சூசை ஹாய்ங்க. தளபதி ஹாய். அப்படியா? It's okay விடுங்க. நாளைக்கு சண்டே கறி விருந்தா? அட என்னங்க கறி விருந்து பெருசா? நான்வெஜ்ல ரொம்ப இன்ட்ரெஸ்ட்லாம் இல்லைங்க. ஹலோ வாங்க, உங்க நேம் தெரியல எனக்கு. ஆஹா ஆனந்தா? ம், கரெக்டா? ஓகே சூசை, thank you. மறுபடியும் ஒரு hi. Thank you Amaran. Ashwin hi. அப்படியே புதுசாக வரவங்க லைக் போட்டுருங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்கங்க. நான் திட்டல, பேசக்கூடாது இவருக்கு, எதுவுமே கேட்கக்கூடாது. ஆனா இவர் கேட்கறதுக்கெல்லாம் நம்ம பதில் சொல்லிடணும் இல்ல? பல பலன்னு இருக்கா? ஓகே. ஒன்று கேட்டா திட்டுறேன்னு அர்த்தம் உனக்கு.
தேவமுத்து ஹாய். உங்களுக்கு எத்தனை? ஒண்ணுதான், ஒண்ணுதாங்க Amaran. Only one girl baby. வாங்க விஎம்எஸ். அப்படியா மணி? எல்லாருக்கும் அப்படித்தான். எனக்கும் அதே தான். ரகசியம்லாம் எதுவும் இல்லைங்க சூசை. இங்க பாருங்க, கட்டி வேற வருது, வலிக்குது. ரகசியம்லாம் ஒண்ணும் கிடையாது. Thank you ராஜா. இருங்க, நம்பர் தரேன், இருங்க. ஆமா இருக்கு. ஓகே சொன்னதுக்கு நன்றி. Thank you. Double touch போட்டு லைக் போடுங்க. இன்னைக்கு லைக் வரல, வியூஸ் வரல. எங்க போனீங்க எல்லாரும்? எங்க ஓடிட்டீங்க? என்னாச்சு இன்னைக்கு? பா, ஃபோன் நம்பர்லாம் யாராவது கொடுக்க முடியுமா? கொஞ்சமாவது யோசிச்சு கேட்குறீங்களா, யோசிக்காம கேட்குறீங்களான்னு தெரியல. கேட்குறவங்களுக்குலாம் ஃபோன் நம்பர் கொடுத்து பேசிட்டு இருக்க முடியுமா? ஃபேமிலியில ப்ராப்ளம் வராதா? எதுக்கு முதல்ல நம்பர் கொடுக்கணும் சொல்லுங்க. அதெல்லாம் கொடுக்க முடியாதுங்க, கோச்சுக்காதீங்கங்க. லைவ்ல பேசுங்க, என்ன பேசணும்னாலும் லைவ்ல பேசுங்க, நான் பதில் சொல்றேன். நாங்க இங்க தான் இருக்கோம், எங்க போகணும்? Thanigaivel hi beauty boss.